வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் யார் லக்ன சுபர் யார் லக்ன பாவின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். பொதுவாக வேத ஜோதிடத்தில் நவ கிரகங்களை வந்து ரெண்டு அணியாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து அருளணி, இன்னொன்று வந்து பொருளணி. அருளணியை சேர்ந்த கிரகங்கள் குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன், கேது. அதேமாதிரி பொருளணியை சேர்ந்த கிரகங்கள் சனி, புதன், சுக்கிரன், ராகு. இந்த மாதிரி ரெண்டு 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 இந்த மாதிரி ரெண்டு டீமாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த கிரகங்கள் வந்து இன்னொரு ஆப்போசிட்டில் இருக்கிற இன்னொரு கிரகங்களுக்கு வந்து நன்மையை பெரும்பாலும் செய்யாது. குருவானவர் இயற்கை சுபர் மற்றும் சுக்கிரனானவர் இயற்கை சுபரா சுபராக இருப்பதனால் சில நேரங்களில் விதிகளுக்கு உட்பட்டு எதிரணியை எதிர எதிரணியைச் சேர்ந்த கிரகங்களுக்கும் அவர்கள் ஒரு சில சமயங்களில் நன்மைகளை செய்வார்கள். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து கடகரா கடகராசி, கடக சிம்மராசி, கடக லக்னம், சிம்ம லக்னம் இந்த ரெண்டு லக்னத்துக்கு வந்து பொதுவாகவே சனி பகவான் வந்து தீமைகளை மட்டுமே செய்வார். நன்றி, வணக்கம்.